மீனராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும்? அனுகூலமாக இருக்கா, பிரதிகூலமாக இருக்கா, சாதகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா? இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு என்ன? ஏதாவது விரதம் இருக்கணுமா, கோயிலுக்கு போகணுமா? இதெல்லாம் ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத பலன்கள். மீனராசியில் இருக்கக்கூடியவர்கள் கடன் சம்பந்தமான பிரச்சனையில் இருந்தால் அதிலிருந்து கொஞ்சம் விடுபட முடியும். ஜென்ம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை, விரையாதிபதின்னு சொல்லக்கூடியவர் ராசியில சஞ்சரிக்கிறார்ன்ற ஒரு நிலை. அதனால கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. தொடர்ந்து அதையே மெயின்டைன் பண்ணிடுவோமா, கடன் வாங்கிட்டே இருப்போமா அப்படின்னு சொன்னால் இல்லை. கடனை அடைக்கிறதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? அப்பா மூலமாக கிடைக்கும், வேலை மூலமாக கிடைக்கும். அதே போல் பெரிய மனிதர்கள் உங்களுக்கு நட்பாக இருக்காங்க, உறவினர்களாக இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களால உங்களுக்கு நல்லது நடக்கும். இவங்களா ஹெல்ப் பண்ணுவாங்களா? அப்பா ஓகே, வேலையிலிருந்து ஏதாவது ட்ரை பண்ணலாம். பெரிய மனிதர்கள் உறவினர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்களான்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. சூரியன் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்திற்கு வராரு, புதனும் சேர்ந்து வந்துடுறார். ஏழாம் அதிபதி புதன் அந்த இடத்துல பலம் அடைகிறார். சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்றார். அதனால பிறர் உங்களுக்கு உதவணும் அப்படின்றது இருக்கு. ஏழாம் இடம் கெட்டதுன்னு சொன்னா பிறர் வந்து உதவ மாட்டாங்க. ஏழாம் இடம் வலுக்குதுன்னு சொன்னா ஒருத்தருடைய ஏழாம் இடம் ரொம்ப நல்லா இருக்கு, லக்னம் கெட்டுருச்சு, அவர் சும்மாவே வீட்டில் இருப்பார், மனைவி வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, அவர் லைஃப் நல்லா தான் போயிட்டு இருக்கும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். அப்போ ஏழாம் இடம் வலுக்கிறதுன்னு சொல்றது என்னன்னா, பிறர் வந்து உதவி செய்வதை நம்ம ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் நல்லது தான். அந்த இடத்துல புதன் இருக்கார், மாத்துல காரகன். தாய் மாமாவிடத்துல போய் நீங்க உதவி கேட்கலாம், அவர் வந்து செஞ்சு கொடுப்பார். மாமா ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, மாமா உறவு வருது, உங்களுடைய அக்காவை திருமணம் பண்ணிட்டு இருக்கார் பிரதர்ல, அவர்கிட்ட போய் நீங்க ஹெல்ப் கேட்கலாம், கொடுப்பார், செய்வார். ஏன் இதெல்லாம் போய் கேட்கணும்? என்ன ஜென்ம சனி நடக்கிறதுனால. ஜென்ம சனி நடந்தால் அப்படித்தானா? அர்த்தாஷ்டமம். அப்போ ராசியாதிபதி குரு நாலில் இருக்கார், ராசியில சனி இருக்கார். அதனால நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா மற்றவங்களுடைய அந்த பொருளாதாரம் உங்களுக்கு கொடுக்கறத பயன்படுத்திக்கலாம், மற்றவங்களுடைய திறமையை பயன்படுத்திக்கலாம், கல்வியை பயன்படுத்திக்கலாம். அதனால நீங்க முன்னுக்கு வரலாம், அதனால உங்க கடனை அடைக்கலாம். இப்படியான பலன் வந்து பிரதானமாக இருக்கிறது. அதே போல ஒரு சில பேருக்கு வந்து வைத்தியம் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு நிலை, உடல் உபாதை இருக்கு அப்படின்னு சொன்னா யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு மட்டும் விடுப்பை எடுத்துட்டு கொஞ்சம் கடன் கூட வாங்கி உடம்பை சரி பண்ணிக்கலாம். அப்படி செஞ்சுக்கிறது நல்லது. அதுதான் பிரதானமான ஒன்று. அது இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட வேண்டாம். அதுக்கும் கூட உதவிகள் கிடைக்கும். உடம்பு நல்ல குணமாகக்கூடிய ஒரு யோகமானது இருக்கிறது.